வணக்கம் நண்பர்களே, மேய்ச்சலுக்கு போகிறோம். நேற்று போன இடத்துக்குலாம் போகல, மழை பெஞ்சா தான் அதுக்கப்புறம் அங்கே போனோம். பழைய இடத்துக்கே மறுபடியும் போகிறோம், மாமூலாக போகிற இடத்துக்கு. இதுக்கு தான் வண்டி வருதாட்டுக்குது. வாசல் தான் வண்டிலாம் வரும். ஹ, ஓடிக்கினே இருங்க. இங்கே என்ன இருக்குதோ அங்கே என்ன இருக்குதோ. சுத்தமாக அந்த பக்கம் எதுவுமே இல்லை. ஹ, எங்கே ஓடுது போயிருக்குது. ஓடி ஆனா. ஹ, காஞ்சி கொடியெல்லாம் கடிக்கும். இது முள் போத்துங்க தான் நான் தெரியல. அந்த ஒன்று அழகி இல்லை, நல்லா நடக்கிறா. இன்றைக்கி நல்லா மேய்ஞ்சிருவாங்க. என்ன ஒன்று செருப்பு தான் இல்லை. வேப்ப மரம்லாம் வெட்டி போட முடியாது. வேப்பந்தாயை கொடி எதுவும் வெட்டி போட முடியாது. வாங்க, வேப்பந்தாய்க்கு இப்போ தூணுங்க. காலையில் இறங்குமா? தூணு தான் ஆகணும். வா வா வா. ஹ, மேலே மட்டும் ஏறிடாதீங்க. ஏய், ஹ, குட்டியம்மா.
இங்கே கரை ஓரமே மேயறாங்க. நம்மளே தேத்தினா கூட போக மாட்டாங்க. அவங்களா போய்க்கிறாங்க. புல்லு கீழே இறங்குனா புல் நிறைய கிடக்குது, இறங்கவே மாட்டேங்குதுங்க. இன்னைக்கு இறங்குறாங்களா பார்க்கலாம். ஆ கூட மேலே தான் ஏறுது பாரு. ஏய் ஏய் ஆ போய் இப்படியே போ, கீழே இறங்கு போட முத்தே. ஆ இறங்கு உள்ள பாய்க்க போடி போ. ஏய் இப்படி போ, இப்படி போ. போய் கரை மேலேயே போய்ங்கிறீங்க. கீழே இறங்க கரையை விட்டு. ஏய் போதும், கையில் இறங்குற அப்புறம் போங்க. ஏய் என்ன போய் மேய்ங்க போங்க. நம்மளே தெத்தி விட்டா கூட போக மாட்டாங்க. நீங்கள் அவங்களே போய் இறங்கிக்கிறாங்க. காவாயில் வீண்டுட்டா தான் ஏறத்துக்கு வழி கிடையாது. நானும் இறங்க முடியாது. காவாயிலே தான் கத்தி கிடக்கணும். ஆ போய் கீழே குட்டியம்மா. ஏய் ஏய் ஏ ஓட்டக்கா மேலே ஏறிச்சு பாருங்க கட்டியா. ஒன்று ஏன்னா மொத்தம் ஏறிடாங்க. இறங்கி மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க. காவேட்டு புல்லு கடிங்க. ஏய் மேலே இப்படியா. இன்னும் வெள்ளை ஆளை காணோம், மயில் வரல. ஹேய் என்ன வெள்ளை மறுபடியா?
கத்திக்காடு ஓட்டக்காங்க நின்றுட்டுக்கிறா. ஏய் கூப்பிடுங்க அம்மாவை, அப்படியே ஓடி போடு போகுது. வா, ஏன் வர தெரியாதா? உள்ளே இறங்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் முள்ளாக கிடக்கும், எப்படி நடந்து போக போகிறேன்னு தெரில. என்ன வச்சுக்கிறேன், ஒன்றும் இல்லை போ. நீ எதுவுமே வெட்டி கூட போட முடியாது. இங்கே எப்பயோ ஒரு முள் ஏறிச்சு. எல்லாம் முள் உள்ள தான் ஓடுது. செருப்பு இல்லாத கூட நம்மளால் போக முடியல. அது வெளியே மாட்டிக்கிட்டேன். உள்ள கொடியெலாம் கிடக்குது. இல்லை வா, மயில் வந்துட்டாங்க தெரியலையா? ஹா ஹா அதுக்கு முன்னே வேலை மரம் இருக்கும், வெட்டி வெட்டி போடுவேன். மொத்தம் அறுத்து ஏற்ற மாட்டாங்க. போங்க போங்க போங்க, தண்ணி ஓடுற குடிங்க. அங்கே ஓனைங்களை போய் குடிதான் பார்க்கலாம். இதுங்க முத்து அங்கே போய் ஓன நல்லா போய் குடிடா பார்க்கலாம் போய். இப்போ இங்கெல்லாம் குடிக்க மாட்டான், இருக்கிற குடிக்காது. ஐய் அந்த கரை வரம்பா, சும்மா ஹைட்டில் எப்படி எட்டான், இங்கேருந்து எப்படி எட்டான் போ, அப்படி கீழே குடிக்கிறானே. தெரிந்தாக்குது கிசி போல இருக்குது. காயல் மட்டும் குடிக்க மாட்டான். ஹ சரியான வெயில் காயுது. கொஞ்ச நேரம் பார்த்துன்ட்டு எழுந்து வந்துட்டாங்க. மழையே வராது போல இருக்குது. மாதிரி மழை வந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பச்சேல்னு துளுக்கும். என்ன பண்ண போகிறது தெரில. எங்கே போயினே இருக்கிறீங்க? இருக்கிறத கடிங்க. எல்லாம் முள்ளாக கிடக்குது எல்லா இடமும். நம்ம நீ வாங்க போகிற பார்த்துன்னு எல்லாரையும் இடிச்சிங்குது நீ. கொஞ்ச நேரம் கடிங்க, போகலாம். நான் பொறுமையாக தான் வருவேன், ஓடுறாதீங்க. ஏய். ஹ. ஹ. இந்த யார் இருக்கிறீங்க பின்னாடியா? மயில, உள்ள போ, வெளியே வா. கொஞ்சம் விட்டு தான் மொத்தம் உள்ளே போட்டுருக்கும். சர்க்கு சர்க்குன்னு ஏறிச்சுப்பா முள். ஹ. ஏய் மயில், வா.
ஹை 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 ஹா. உள்ளே தான் போகுது. உள்ளே போயிட்டா நான் போகவே முடியாது செருப்பு இல்லாமல். ஹேய் வா. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஹேய் வா வா.